நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒரு காலத்தில் சவுதி அரேபியா என்றாலே வணக்க வழிபாடுகளும் இறை வணக்கமும் தான் எமக்கு ஞாபகம் வரும். ஆனால் முஹம்மது பின் சல்மானுடைய ஆட்சிக்கு பிறகு அங்கே களியாட்டம் நிறைந்த ஒரு நாடாகவே அனைவருக்கும் காட்சியளிக்கிறது. முஹம்மது பின் சல்மானுடைய ஆட்சியில் திரையரங்குகள் ஆரம்பிக்கப்பட்டன, மதுபான கடைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதே போல இப்பொழுது பிகினி உடையில் அங்கே ஃபேஷன் ஷோ நடைபெற்றிருக்கிறது. அஸ்தாஃபிருல்லா. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னராக சவுதி அரேபியாவில் நடந்த பிகினி ஷோ ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் தலைகுனிவை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிகழ்வை பார்த்தவர்களை முகஞ்சுளிக்கவும் வைத்திருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பெண்கள் என்ன கூறினார்கள் என்றால், சவுதி அரேபியா என்பது பழமை வாய்ந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் இப்படி அரைகுறை ஆடையுடன் வலம் வருவது என்பது சந்தோஷமாக இருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சவுதியினுடைய அரசும் அங்கே இருக்கிற அரசு உயர் அதிகாரிகளும் எதனை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்தீர்களா?